Bala Tnpsc லேருந்து உங்கள் பாலா பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இது கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் இல்லை, அது ரிலேட்டடாக இருக்க ஜிகேவும் இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது வந்து புவிசார் குறியீடு, அதாவது ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் சொல்லுவாங்க, அல்லது ஜிஐ டேக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ புவிசார் குறியீடுன்னா ஒரு இடத்துல வந்து தயாரிப்பாங்க, விளைவிப்பாங்க. அந்த பொருட்களுக்கு அந்த இடத்துல வந்து தனித்துவமான ஒரு அடையாளம் இருக்கும். அதுக்காக ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது தான் வந்து இந்த ஜிஐ டேக்குன்னு சொல்லுவாங்க.
இது வந்து வேறு இடத்துல வந்து அந்த பெயரை சொல்லி தயாரிக்கக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா திருப்பதி லட்டு, வேறு இடத்துல வந்து லட்டு செஞ்சு இது திருப்பதியில் செஞ்ச லட்டு அப்படின்னு சொல்லி வந்து விற்கக்கூடாது. அப்படி விற்றா அதுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க, இல்லை அது ஒரு அஃபென்ஸு. அதுக்காக வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தின் பேர் வந்து சரக்குகளின் புவிசார் குறியீடுகள் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம் 1999, அதாவது Geographical Indication of Goods Registration and Protection Act 1999. இந்த சட்டம் வந்து எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா செப்டம்பர் 2003 வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த சட்டத்தின்படி வந்து வேறு இடத்துல வந்து அந்த பொருளை வந்து தயாரித்தா வந்து சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, ஃபைன் போடுவாங்க. இந்தியாவில் வந்து முதல் புவிசார் குறியீடு எது கொடுத்துருக்காங்கன்னா டார்ஜிலிங்கில் விளையிற டீக்கு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புவிசார் குறியீடில் எந்த ஸ்டேட் வந்து அதிகமான புவிசார் குறியீடு வந்து டேக் வாங்கி ஜிஐ டேக் வாங்கியிருக்குன்னா உத்தரப்பிரதேஷ் தான் வாங்கியிருக்கு. அதில் வந்து 75 பொருட்களுக்கு ஜிஐ குறியீடும், தமிழ்நாடு வந்து இரண்டாவது பிளேஸில் இருக்குது, 61 பொருட்களுக்கு வந்து ஜிஐ குறியீடும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ரீசெண்டாக ஆட் பண்ண ஜிஐ டேக்கை பற்றி பார்க்க போகிறோம். தேனியில் பார்த்தீங்கன்னா கம்பம் பன்னீர் திராட்சையும், பொள்ளாச்சியில் வந்து நெகமட்டன் சேலைக்கும் கொடுத்துருக்காங்க. மதுரையில் வந்து சோழவந்தான் வெற்றிலைக்கு கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மார்த்தாண்டம் தேனு கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிட்டேரி நாமக்கட்டிக்கு கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் மட்டி வாழைப்பழத்துக்கு வந்து ஜிஐ குறியீடு கொடுத்துருக்காங்க. செட்டிப்புட்டி சேலை திருநெல்வேலிக்கு ஜிஐ குறியீடு கொடுத்துருக்காங்க. திருச்செந்தூர் மாவட்டத்தில் உடன்குடி பனங்கட்டிக்கு ஜிஐ குறியீடு கொடுத்துருக்காங்க. ஆத்தூரில் விளையிற வெற்றிலைக்கு ஜிஐ டேகு கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக இல்லாமல் ஸ்டாட்டிக் ஜிகேவாகவும் கேட்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 10th social science புக்கில் பேஜ் நம்பர் 240இல் இந்த ஜிஐ டேக் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஆரணினா பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா வெண்பட்டு, பவானின்னா போர்வைகள், மதுரைன்னா சுங்கடி சேலைகள். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கும். இந்த ஜிஐ குறியீடு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிகேயில் பொறுத்துக்களை கேட்பாங்க. உங்களுக்கு எக்ஸாமில் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends for வாட்சிங்.